Dina Arasiyal பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் கோயம்புத்தூரில் தேர்தல் பரப்புரை மேற்கொண்ட பொழுது எங்கள் உயிரே போனாலும் நீட் தேர்வை ரத்து செய்ய மாட்டோம் என்ற ஒரு பரபரப்பு தகவலை அவர் தெரிவித்துள்ளார். இந்த பேச்சானது பெற்றோர்கள் மத்தியிலும் மாணவர்கள் மத்தியிலும் பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் பாஜகவினருக்கும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இது குறித்த ஒரு முழு செய்தி தொகுப்பினை தற்போது இந்த காணொலி வாயிலாக காண்போம். ஒன்றிய அரசு கொண்டு வந்த நீட் தேர்வால் தமிழகத்தில் இதுவரை 16 மாணவர்கள் தற்கொலை செய்து கொண்டுள்ளனர். மேலும் இந்த நீட் தேர்வினை தமிழக மக்களும் விரும்பவில்லை, மாணவர்களும் விரும்பவில்லை. எனவே இந்த நீட் தேர்வை முற்றிலுமாக ஒழிக்க வேண்டும் என்று தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து கட்சிகளும் பல்வேறு போராட்டங்களை நடத்தி வருகின்றன. மேலும் ஆட்சியில் உள்ள திராவிட முன்னேற்ற கழகமானது பல்வேறு சட்ட போராட்டங்களை நடத்தி வருகிறது. தமிழ்நாட்டில் உள்ள ஒட்டுமொத்த மக்களுமே இந்த நீட் தேர்வுக்கு எதிராக இருக்கும் இந்த சூழலில் இன்றைய தினம் கோவையில் தேர்தல் பரப்புரை செய்த அண்ணாமலை அவர்கள் இந்த நீட் தேர்வு குறித்து ஒரு சர்ச்சைக்குரிய கருத்தினை அவர் தெரிவித்துள்ளார். அது என்னவென்றால், எங்களுடைய நோக்கம் நீட் தேர்வு மூலமாகத்தான் ஏழை மாணவர்கள் அரசு மருத்துவக் கல்லூரிக்கு செல்ல வேண்டும். நீட் தேர்வை ரத்து செய்துவிட்டு தான் நாங்கள் அரசியல் செய்ய வேண்டும் என்றால் அப்படிப்பட்ட அரசியலே எங்களுக்கு வேண்டாம் என்று அவர் கூறினார். இதனைத் தொடர்ந்து அந்த கூட்டத்தில் இருந்த பெண் ஒருவர், இந்த நீட் தேர்வு மூலமாகத்தான் ஏராளமான குழந்தைகள் இறக்கின்றார்கள், அப்படி இருக்க ஏன் அதனை கட்டாயப்படுத்துகிறீர்கள் என்று ஒரு கேள்வியை எழுப்பினார். அதற்கு அண்ணாமலை அளித்த பதில் என்னவென்றால், உயிரே போனாலும் நீட் தேர்வை ரத்து செய்ய மாட்டோம். நீட் ஏழை மக்களுக்கு நல்லது. முதன்முறையாக ஏழை மாணவர்கள் நீட் மூலமாகத்தான் அரசு மருத்துவமனை கல்லூரிக்கு படிக்கச் செல்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகம் 1967இல் ஆட்சிக்கு வந்த பிறகு தமிழ்நாட்டிற்கு கொண்டு வந்தது 5 அரசு மருத்துவமனை கல்லூரிகள் மற்றும் 17 அரசு மருத்துவமனை கல்லூரிகள் தான். ஆனால் நாங்கள் 15 அரசு மருத்துவமனை கல்லூரிகளை கொண்டு வந்துள்ளோம். எங்களுடைய நோக்கம் என்பது நீட் தேர்வு மூலமாகத்தான் ஏழை மாணவர்கள் அரசு மருத்துவமனை கல்லூரிக்கு செல்ல வேண்டும். எனவே உயிரே போனாலும் நீட் தேர்வை ரத்து செய்ய மாட்டோம். நீட் தேர்வை ரத்து செய்துவிட்டு தான் நாங்கள் அரசியல் செய்ய வேண்டும் என்றால் அப்படிப்பட்ட அரசியலே வேண்டாம் என்று அவர் கூறினார். ஏனென்றால் கிராமப்புறத்திலிருந்து ஒரு ஏழை மாணவன் நீட் தேர்வினால் மட்டும்தான் அரசு மருத்துவமனை கல்லூரிக்கு படிக்கச் செல்ல வேண்டும். இல்லை என்றால் ஏழை மாணவர்கள் லட்சக்கணக்கில் பணம் கட்டித்தான் தனியார் மருத்துவமனை கல்லூரிகளில் படிக்க முடியும். நீட் தேர்வினால் மாணவர்கள் தற்கொலை செய்து கொள்ளவில்லை, அவர்கள் தற்கொலை செய்ய தூண்டப்படுகிறார்கள். மாணவர்கள் யாரேனும் தற்கொலை செய்தால் முதல்வர் ஸ்டாலின் மீது வழக்கு போட்டு உள்ளே தள்ளுங்கள். அதற்கு மேல் எந்த மாணவரும் தற்கொலை செய்து கொள்ள மாட்டார் என்று அவர் தெரிவித்துள்ளார். அண்ணாமலை அவர்களின் இந்த பேச்சு ஊடகங்கள் மத்தியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் தமிழ்நாட்டில் உள்ள ஒட்டுமொத்த பெற்றோர்கள் மற்றும் மாணவர்கள் மத்தியில் பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. தேர்தல் நேரத்தில் இது போன்ற கருத்துக்களை தெரிவித்தால் நாம் தோல்வியை சந்திக்க நேரிடும் என்று பாஜகவினரும் பெரும் அதிர்ச்சியில் உள்ளனர்.
Dina Arasiyal YouTube சேனலை காண்பதற்கு சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.